Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தோட்டம், ஒரு நாலு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோட்டம் வந்து பார்த்தோம்னா நாலு ஏக்கர் தோட்டம் பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அது இல்லாத பார்த்தா ஒரு ஏக்கர் தரிசு நிலம் இருக்குது இந்த லேண்டுலேயே. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள், சூப்பரான லேண்டு. ஒரு ஆறு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வேர்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த தோட்டத்தில் வந்து முழுமையாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஏன்னா பா வீடியோ ஃபார்வேர்டு பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா அது முழுமையாக முழுமையாக தெரியாது. அப்புறம் இங்கே ஃபோன் பண்ணிவிட்டு என்னென்னங்க இருக்குது என்ன இல்லைன்னு சொல்லி திரும்ப லைனில் வந்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள், முழுமையாக பாருங்கள், தோட்டம் ஃபுல்லுமே வீடியோ பா காட்டியிருப்பேன். பாருங்கள், வீடியோ பாருங்கள். நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு இருபது தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மதிப்புள்ள தொள்ளாயிரம் பாக்கு மரம் இந்த லேண்டுலேயே இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி பாக்கு மரம் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு மூணு வருஷம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து அர்ஜென்ட்டாக இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் கன்றுங்கள் இருக்குது. ஒரு ஏக்கரை வந்து பாக்கு தோப்பு இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் இருபது தென்னை மரம் இருக்குது. கிணறு பாருங்கள், சூப்பரான கிணறு, நல்லா தண்ணி வசதியோடையே இருக்குது. தண்ணி வந்து எப்பயும் ட்ரை ஆகாது. ஒரு கிணறு, போர் ஒன்று, தனி ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியுடனே அமைஞ்சிருக்கு. கூட்டு கிணறு கிடையாது, தனி கிணறு. அருமையான லேண்டு. பாருங்கள், வீடெல்லாம் பாருங்கள். வீடு இந்த மாதிரி கோழி செட்டு, இந்த மாதிரி மாடு கட்டுற மாதிரி செட்டுங்க, அழகான செட் இருக்குது. வீடு வில்லா வீடு ஒன்று தங்குறதுக்கு வீடெல்லாம் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இடத்த வந்து இந்த இடம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு பேச மட்டும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறுநூறு அடி ரோடு பேசுகிற தார் ரோடு பாயிண்டே இருக்குங்க. நல்லா இருக்குது, இடம் நல்லா இருக்குது. இடமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு ஏக்கரை வந்து அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு இருக்குது. தோட்டமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா ரன் பண்ணி வச்சுருக்காங்க தோட்டமெல்லாம். இந்த தோட்டமெல்லாம் அதேமாதிரி நாலு மூலை சதுரமாகவே இருக்குது. நல்லா வாஸ்து நல்லா நீட்டாக அவ்வளோ தெளிவாக தோட்டம் அமைச்சு வச்சுருக்காங்க. தென்னை மரம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டு வாழப்பாடி, வாழப்பாடி அடுத்து ஆத்தூர் செல்லும் வழியில் பெத்தநாயக்கியம்பாளையம் பைபாஸ் மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த இடம். நல்ல ஒரு அருமையான லேண்டு. காட்டில் வந்து நம்ம தான் முத்து சோளம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தென்னை மரம் வந்து சாரி தென்னை மரமாக வச்சுருக்காங்க. அது இல்லாத ஒரு அரை ஏக்கராவுக்கு காடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா ஒரு மூணு வருஷம் மதிப்பு உள்ள ஒரு நூற்றம்பது டு இரநூறு தென்னங்கன்றுகள் உள்ளது. எல்லாம் இதெல்லாம் பாருங்கள், ஒரு ரெண்டு வருஷம் மதிப்புள்ள பாக்குத்தோப்பு. இது வந்து பார்த்தோம்னா இது ஒரு ஐநூறு மரம் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா நமக்கு அந்த மூணு வருஷம் மதிப்பு உள்ளதும் ரெண்டு வருஷம் மதிப்பு உள்ளதும் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் பாக்குன்னு உள்ளது.
இடமெல்லாம் பாருங்கள். இந்த இடமெல்லாம் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தோன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. சிட்டிங் உட்கார வைக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு பேசி நம்ம ரேட்டுக்கு வச்சு நல்லபடியாக ஃபைனல் பண்ணி நம்ம முடிச்சுக்கலாம். அருமையான லேண்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் மைண்டு நம்ம என்ன இந்த பார்க்கணுங்களா, நம்ம என்னெல்லாம் இந்த மாதிரி உரமெல்லாம் வச்சோமா இன்னும் நல்லா இருக்கும். எருவு உரமெல்லாம் வச்சோமா நல்லா இன்னும் நல்லா அழகாக வந்து டார்க்காக பச்சை கட்டி இன்னும் நல்லா சூப்பராக தோட்டத்தை ரன் பண்ணலாம். இந்தமாதிரி நல்ல மரங்க. இது ஃபுல்லுமே வந்து பார்த்தோம்னா நம்ம எடுத்துகிட்டு டோட்டலாகவே வந்து முத்து சோளம் ரோடு முடிச்சுட்டு எல்லாம் பார்க்கணும். அந்தளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அந்த ஏரியாவில். பாருங்கள், இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த கொய்யாக்காய் இந்த மாதிரி வீட்டுலலாம் அந்த பூச்செடிகள் அழகான வந்து பூச்செடிகளை சுற்றிலும் வச்சுருக்காங்க ரோட்டில் வந்துட்டு. இடம் பார்க்க பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தார் ரோட்டு பாயிண்ட்லேருந்து சென்டரில் வந்து வீட்டுக்கு வரதுக்கு அழகாக தடம் அமைச்சிருக்காங்க. அந்த லைனில் ஃபுல்லுமே இந்த மாதிரி எல்லாம் செடிகளை தார் ரோட்டு பாயிண்ட்லேருந்து வீட்டுக்குள்ளே நுழையிற வரைக்குமே நல்லா அழகழகான செடிகளை பூ செடிகள் வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு வீடு குடியிருக்கிற மாதிரி இந்த வீடு ஒன்று இருக்குது. அந்த பக்கம் ஒரு மாடு செட்டு ஒன்று இருக்குங்க. ஆடு செட்டு ஒன்று இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு வில்லை வீடு குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குது. அட்டை வீடு ஒன்று, ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. பாத்ரூம் வசதி அந்த பக்கம் தனியாக செட்டு இருக்குங்க. சூப்பரான லேண்டு, தார் ரோடு பஸ்லேயே இருக்குது பாருங்கள். இந்த தென்னை மரம்லாம் சொன்னேன் மூணு வருஷம் மதிப்புள்ளது. இந்த மாதிரி இதிலெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு ஏக்கரா பக்கம் வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம்னா அந்த மீதி காட்டில் இந்த முத்து சோளம் காட்டிலலாம் ஃபுல்லாக லைன் சாரி மரம் வச்சுருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மரம் மூணு வருஷம் மதிப்புள்ளதாக இருக்கும். காப்பில் உள்ள தென்னை மரம் நல்ல காப்பில் உள்ளது, அது ஒரு இருபது மரம் இருக்குங்க. பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ரோடு பஸ்ஸெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். நல்ல இது அருமையான லேண்டு. நீ பைபாஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஏக்கரெல்லாம் அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. இது பைபாஸ் வந்து ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிகிட்டு இருக்கேன். நேரில் வரும்போது கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ரோடு பேஸ் பாருங்கள். இது வந்து உள்ளார தோட்டத்துக்குள்ளே போகிற ரோடுங்க. தார் ரோடு பாயிண்ட் பாருங்கள். அதெல்லாம் அறநூறு அடிக்கு குறைவு இல்லாத ரோடு பேஸ் இருக்குங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.